அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். சாரிங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் வந்து நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா 8 நாள் ஆகுது, 10 நாள் ஆகுது, ஒரு சில நாள் 12 நாள் கூட ஆகிருது. மன்னிச்சிருங்க. ஆனால் வீக்லி ஒன்ஸ் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் பசங்களுக்கு ஹோம்ஒர்க் பார்க்குறது, எனக்கு ஹோம்ஒர்க் பார்க்குறது, இந்த மாதிரியே போய்கிட்டு இருக்குது. அப்படியே நாள் வந்து டைம் கிடைக்காத மாதிரியே இருக்குது. ஸோ இனிமேல் அப்படி இருக்காமல் நான் பார்த்துக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி பசங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்துட்டேன். ஒரு மதியம் போல் வந்து நெய் விற்கிற அக்கா வந்திருந்தாங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து நெய் வாங்கினேன். ஏன்னா நெய் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சா. ஸோ பெருநாவோட நெய்யெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால் வந்து ஒரு 1/2 லிட்டர் நெய் மட்டும் வாங்கியிருந்தேன். ஈவினிங் டைம் போல் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஷ்னரி பொருட்கள், பேக்கு, அப்புறம் வந்து வாட்டர் பாட்டிலு, லஞ்ச் பாக்ஸு அதெல்லாம் வாங்கணும், ஸ்நாக்ஸ் டப்பாலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தோம். எல்லாமே ஹை ரேட் மாதிரி தான் இருந்துச்சு. எதுவுமே சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, பட் அந்த மாதிரி தெரியல. சரின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஸ் அ பேரண்ட்டாக எல்லாத்தையுமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை காலையில் எப்போவுமே சீக்கிரமாக எந்திரிப்பேன். பட் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒரு 6:30 அந்த மாதிரி தான் எந்திரிச்சேன். இன்றைக்கி வந்து காலேஜ் வந்து லீவ் போட்டிருக்கேன். மைசா பார்த்தீங்கன்னா ப்ரைமரி முடித்து இப்போ வந்து மிடில் ஸ்கூல் போகிறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்கள வந்து ஸ்கூல் மாற்றணும் அப்படிங்கிறனால டிசி வாங்கி பக்கத்தில் பெரிய ஸ்கூலில் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக லீவ் போட்டிருக்கேன். ஆனால் அஸ்கருக்கு வந்து ஸ்கூல் இருக்குது. அவங்க வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிறாரு. ஸோ அதனால் காலையில் எந்திரிச்சு எப்பவும் போல் டீ போட்டு குடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். நேற்று நைட்டே வந்து பட்டாணி ஊற வச்சிட்டேன். இன்றைக்கி இந்த மாதிரி பட்டாணி குருமா மாதிரி வச்சு பூரி சுட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. ஸோ அதனால் வந்து பட்டாணி வந்து வேக வச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வைக்கிறதுக்காக வந்து குக்கரில் எப்பவும் போல் லைட்டாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்ச பட்டாணியும் போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னோம்னா பட்டாணி வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். பூரி சுட போகிறேன்னு சொன்னேன்ல, வீட்டில் வந்து கோதுமை மாவு இருக்குது. ஸோ கோதுமை மாவில் வந்து நம்ம பூரி சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக மாவு வந்து சலிச்சு விட்டுட்டேன். சலிச்சு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சு இடி உரலை வச்சு இடிச்சிட்டு லைட்டாக மேலே ஆயில் அப்ளை பண்ணோம் அப்படின்னோம்னா சீக்கிரமே சாஃப்ட் ஆயிரும். ஸோ அதையும் வந்து ஊறட்டும் சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. குக்கரில் 3 விசில் வச்சதுனால வந்து சீக்கிரம் வெந்துருச்சு. ஸோ அதை வந்து லைட்டாக மசிச்சு விட்டோம்னா அஸ்கர் வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அப்படியே நம்ம எடுத்து கொடுக்குறத விட மசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டோட சுடவே மசிச்சு குக்கரில் வச்சுட்டேன். வழக்கம் போல் தாளிக்கிற மாதிரி தான் வெங்காயம், தக்காளி, அப்புறம் பச்சை மிளகா, இது மூணு நல்லா மசிச்சு வர கொண்ட டைம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா மாவை வந்து என்ன பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி உருண்டையாக வந்து உருட்டி எடுத்தாச்சு. பூரி மாவுக்கு இந்த அளவு இருந்தால் ஓகேவாக இருக்கும் அப்படின்ட்டு. தாளிப்பு எப்பவும் போல் தான். நான் இந்த வட்டம் பட்டாணியோட உருளைக்கிழங்கு சேர்க்கல, வெறும் பட்டாணி மட்டும் சேர்த்துருக்கனால தான் ஆரம்பத்தில் வந்து லைட்டாக வந்து மசிச்சு விட்டுட்டேன். தக்காளி வெங்காயம் மசிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, அப்புறம் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, லைட்டாக மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி.
மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து மசிச்சு வச்சுருக்கிற அந்த பட்டாணி இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து பட்டாணி இந்த மாதிரி மசிச்சா பிடிக்காது. ஸோ அப்படி இருக்கிறவங்க முழுசாகவே போட்டுக்கலாம். பட் அஸ்கருக்கு வந்து கொடுக்குறப்போ ஃபுல் பட்டாணியாக கொடுத்தா வந்து கண்டிப்பாக சாப்பிட மாட்டான். இது வந்து வேறு வழி இல்லை, ஏதாவது தொட்டு சாப்பிடணுமே அப்படிங்கிறதுக்காக லைட்டாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு எடுத்ததுக்கப்புறம் வந்து பட்டாணி குருமா ரெடி ஆயிரும். பூரிக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக ஆயிலை காய வச்சுட்டு அப்படியே நின்ற மணிக்கே இது பண்ணிட்டேன். ஒரு சில நேரம் டைம் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி உட்காந்து இழுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து ஒவ்வொன்றா போட்டு எடுக்கலாம். பட் நான் என்ன பண்ணுவேன்னா, நான் மட்டும்தானே செய்கிறேன் அப்படிங்கிறனால டக்கு டக்குன்னு இழுத்து இழுத்து டக்கு டக்குன்னு போட முடியும் அப்படின்னா அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லை என்னால் டக்கு டக்குன்னு பண்ண முடியாது அப்படின்னா உட்காந்து பொறுமையாக இது பண்ணுவோம். பட் உட்காந்து செய்கிறத விட இந்த மாதிரி நின்றுட்டு செஞ்சால் சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். பூரியுமே நல்லா பஃபியாக வந்துருச்சு. வழக்கம் போல் நான் வந்து அடுப்படியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். மைசா வந்து தம்பியை குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டுட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் எடுத்த பேக்கு. ஃபஸ்ட்டு வந்து அந்த கேப்டன் அமெரிக்கா இருப்பா பார்த்தீங்களா, அந்த பேக் தான் எடுத்தார். அதுக்கப்புறம் இந்த பேக்கில் வந்து எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அவருக்கு ஒன் சைடு இழுக்குது, ஏன்னா உள்ளே வந்து எதுவுமே கிடையாதுங்க. வெறும் ஒரு பென்சிலு, ஜாமெட்ரி பாக்ஸ் வச்சுருக்கான். அதனால் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்ல, அதனால் ஒன் சைடை இழுக்கிற மாதிரி இருக்குது. பட் புக்கெல்லாம் வச்சா அப்படியே பேலன்ஸ் ஆயிரும். அப்புறம் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நானும் மைசாவும் பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து ஸ்கூலில் டிசி வாங்கிட்டு பக்கத்தில் இருக்க மிடில் ஸ்கூலில் போய் சேர்க்கறதுக்காக வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். கரெக்டாக பாப்பாவை சேர்த்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு மணி 11:30 ஆயிருச்சு. எல்லா வேலையும் முடிச்சு டிசிசி எல்லாமே கொடுத்துட்டு வர்றதுக்கு கரெக்டாக 11:30க்கு அம்மா வந்து கால் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அண்ணனும் நான் மச்சி எல்லாருமே வந்து மதியம் வீட்டுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வர்றவங்கள வேணாம்னா சொல்ல முடியாது, சரிம்மா அப்படின்ட்டாச்சு. லஞ்ச் உன் வீட்டில் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி என்னடா 11:30 ஆயிடுச்சு, அவங்க வந்து 2 மணிக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அஸ்கர் வந்து கரெக்டாக வந்து 1 மணிக்கு சாப்பிட வந்துடுவான். ஸோ அதனால் அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு செய்ய ஆரம்பித்தேன். வழக்கம் போல் என்ன பண்ணேன்னா ரசம் சாதம் தான் வச்சுருந்தேன். அதோட கறி பெரட்டிட்டேன். அப்புறம் வந்து காலையில் வச்சு அந்த பட்டாணி குருமா கொஞ்சம் இருந்துச்சு, அதை லைட்டாக வந்து சூடு பண்ணிவிட்டு அப்புறம் மாம்பழம் இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதை எல்லாமே வந்து சாப்பாட்டுக்காக எடுத்து வச்சுட்டேன். வீட்டுக்கு வந்தவங்கள வந்து நான் ஃபோட்டோ எடுக்கலை. பட் அவங்க வந்து சரி அதை எதுவும் தப்பாக நினைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து சும்மா அவங்களோட செப்பல் மட்டும் தான் நான் சும்மா காட்டுறேன். இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மச்சி வந்திருந்தாங்க. அதாவது இது என்னோட செகண்ட் என்னோட ஒய்ஃபு. அவங்க வந்து மருதாணி வந்து ஆசைப்பட்டிருந்தாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு 2 நாள் கழித்து வந்து கல்யாண நாள் வரப்போகுது, அதனால் எனக்கு கொஞ்சம் மருதாணி மட்டும் உங்கள் வீட்டில் இருக்கல எடுத்து தாங்க அப்படின்னாங்க. அதுவும் எங்கள் மருதாணி இலை வந்து நல்லா பிடிக்குமா, ஸோ அதனால் அதையும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து பார்சல் பண்ணி கொடுத்துட்டேன். நீங்கள் வீட்டில் போட்டு நல்லா அரைச்சிட்டு நைட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அஸ்கர் வந்ததுக்கப்புறம் தான் கிளம்புவோம் அப்படின்னாங்க. ஏன்னா அஸ்கர் 1 மணிக்கு வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டான். ஸோ அவனால் அவன் பார்க்க முடியல. ஸோ மச்சி வந்து இல்லை அஸ்கரை பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி நின்றுருந்தாங்க. அஸ்கர் கரெக்டாக வந்து 4 மணிக்கு 4:15க்கு வந்திருந்தான். ஐசா தான் போய் கூட்டிகிட்டு வந்திருந்தான். சரி அவனையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து நான் வந்து தரக்குடி போவேன், பண்ணைக்கு போவேன் பார்த்தீங்களா. எங்கள் பண்ணையில் வந்து விளைஞ்ச தர்பூசணி பழம் கலரிங் அந்தளவுக்கு இல்லாட்டாலுமே டேஸ்ட் வைஸ் உண்மையாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா பெரிய பழங்க. 3 நாளைக்கு நானும் என் பொண்ணும் பையனும் வந்து வச்சு சாப்பிட்டோம். நானும் மச்சி எல்லாருமே வந்து பழங்கள் சாப்பிட்டனால ஆல்மோஸ்ட் ஃபுல்லு தான், எல்லாருமே ஃபுல்லாக இருக்கும். பட் அண்ணனும் அம்மா வந்து டீ போட்டால் நல்லா இருக்குமேன்னாங்க. ஸோ அதுக்காக வந்து அவங்களுக்கு மட்டும் டீ போட்டுட்டு அண்ணன் வந்து சடனாக சொன்னார், இந்த மாதிரி நம்ம சாலுடி போய்ட்டு ட்ரெஸ் எடுப்போம் வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் எதுக்குங்க பக்ரீத் வரப்போதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து வாங்கி தரேன் பசங்களுக்கெல்லாம் அப்படின்னாங்க. வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு கேட்கல. ஸோ அதனால் வந்து சரி அண்ணன் சொல்கிறாங்க வேண்டாம்னு சொல்லாதா அப்படின்னு அம்மா சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5:30 போல் பார்த்தீங்கன்னா சாலுடிக்கு போயிருந்தோம். நான் வந்து ஊர்லேயே எடுத்துக்கிறேன், முதுகுளத்தூர்லேயே எடுத்துக்கிறேன்னா, பட் அக்காவுமே வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நாங்கள் சாலுடியில் ஃபஸ்ட்டு நாங்கள் போய் பார்த்தது பார்த்தீங்கன்னா இந்தியா சில்க் ஹவுஸில் போய் பார்த்தோம். பட் அதில் எதை எடுத்தாலும் சொல்லுவாங்கள்ல 2000 ரூபா 2500 ரூபா அப்படின்ற மாதிரியே இருந்தது. எங்கள் அக்கா பொண்ணுக்கும் 2000 ரூபாவாம், எனக்கும் 2000 ரூபா அப்படிங்கிறாங்க. சேம்லேயே இருந்துச்சு. என் மகளுக்கு 2000 ரூபா அப்படின்னுச்சு. அதனால் எங்களுக்கு அது ஒத்துக்கறல, என்னடா இவ்வளோ ஹை லெவலில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்துலேயே வந்து தஞ்சை கிளாத் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் மாடலாக எல்லாம் இல்லை, பட் குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. எல்லாத்துக்குமே வந்து ஓவராலாக வந்து செட் ஆச்சா, சரி பட்ஜெட்குள்ளேயும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் தான் எல்லாத்துக்கும் மொத்தமாக வந்து பர்ச்சேசிங் பண்ணியிருந்தோம். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி பண்ண கிடையாது. திடீர்னு வந்து கூப்பிட்டாங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஒரு சர்ப்ரைஸாக தான் இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுமே நடந்தது. ஸோ பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஓரளவுக்கு மேட்சிங்காக கிடச்சிச்சு. பட் பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து பிளான் பண்ணபடி எதுவுமே அமையலை, எல்லாத்துக்குமே வேறு வேறு இதுதான் அமைஞ்சிச்சு. ஸோ எடுத்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் குருவாடி போயிட்டாங்க. என்ன முதுகுளத்தூரில் வர்றதுக்கு நானும் அண்ணன் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்ஷால்லா நாளைக்கு ஒரு வீடியோ சந்திப்போம். Bye friends.